என்ன பறவை?
Good boy. You are good boy.
Video எடுக்கும்போது அது இப்படி தம்பி சிரிச்சான். சிரிக்கக்குள்ள பல்லோன்னு அப்படி இந்த பூக்களே கொஞ்சம் ஓய்வெடுங்கள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே கொஞ்சம் ஓய்வெடுங்கள். அவள் வந்து விட்டாள். நாங்கள் இப்போ ஒரு கிராமத்துக்கால நாங்கள் ஒரு ஸ்வான் பார்க்கறதுக்கு போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வியூவை பார்க்க. இன்னைக்கு சண்டே. நாங்கள் போகிறது இங்கே தான் இப்போ போகிறோம் உள்ளுக்கு. செமையா இருக்கும் பார்க்க. நிறைய பேர் வந்து வெயில், நல்ல வெயில். ஒரு லேக் மாதிரியா சொல்றேன். லேக்கா?
ஆ.
ஒரு லேக் தான், நல்லா இருக்கும். அப்படியே நிறைய கப்பல் போட்டிங் எல்லாம் இருக்கு என்ன? யா, போட்டிங் எல்லாமே இருக்கு.
Doggy, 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 doggy.
செம்மையா இருக்கும்.
Doggy, doggy.
கொட்டி கொண்டு போயின. சம்மர் ரெண்டாலே நாங்கள் இங்கே வந்தாங்க. லாஸ்ட் இயர் வந்ததை நான் வந்தாங்க. இப்போ இந்த வருஷம் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கீழேயும் தண்ணி தானே. நான் கீழே இல்லை ரோட்டு, கீழே ஒரு ரோட்டு கீழால. நாங்கள் இப்போ அதுக்கு மேலால தான் போகிறோம்.
இங்க போறாங்க. No parking.
S, வந்துட்டோம் இப்போ.
பம்மிங் எல்லாம்.
Water Country Park. காரை பார்க் பண்ணிட்டு போக போகிறோம் உங்களுக்கு. முன்னுக்கு பாருங்க, ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். காரை கொண்டு வந்து கார் பார்க்கில் விட்டுட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அப்படி ரெண்டு பேரும் முன்னுக்கு போயிட்டோம், நான் போய் கொண்டிருக்கிறேன். இதுக்கெல்லாம் எஸ், இது வாட்டர் பாட்டிலை விட்டுட்டு போயிட்டேன். அப்போ அதான் போய் எடுத்து கொண்டு போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
அங்க நிக்கணும் ரெண்டு பேரும் பாருங்க. நான் நிக்கணும் பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பார்த்து கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு நிக்கணும். அந்த சுத்துறதுலையோ போங்க.
ஆமாடி.
பாருங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி ரெண்டு செமையா இருக்கேன்னு பார்க்கவே.
பார்க்க போறியா? பார்க்க போறியா? பாருங்க.
கடலை பார்ப்போம் ஃபர்ஸ்ட். கடலை இல்லை, இது ஒரு லேக் சைட்.
ஓ
ஏன் ஐயா கால் பண்ணுங்க. எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறாங்க எல்லாரும்.
கிடைக்கும். டாக்.
ஏது டக்கு? இது பிக்கோ? இது டக் தானே? இது இது என்னது?
வேற டாக். என்ன?
அன்னம், அன்னப்பறவை. The big one is a big.
Big one. கொத்தி போட
Wow, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அன்னப்பறவை பெருசுண்டு.
வரப்போ வரும் சாப்பாடு.
என்ன பாருங்க. வாவ், மீன் எப்படி கொத்தி கொத்தி அதுல பெரிய ஒரு இதால பாசி சாப்பிடுது. பாசி தானே சாப்பிடுது இது.
தெரியல. தம்பி கேபிள் நோச்செல்லாம் பிடிச்சு போடும்.
பாசி. நீங்க போக கூடா.
தம்பி
அவங்க நிறைய நிக்குது பாருங்க அங்காலையெல்லாம்.
Go! Bye bye, see you, big man. Good, good.
Enjoy பண்றாரு. It's good.
Okay, அப்பன்.
ஓகேயா? உங்களமாய
இல்ல அங்க அங்க டவுன் சைட்ல வர மாட்டானே.
பயந்தாளா?
போட்டோ
எடுத்தனா போட்டோ எடுத்தனா.
வீடியோ எடுக்கிறார். இது டேஞ்சரஸ் எனக்கு. Alien.
Hello.
I happy.
இது ராட்டினம் தானே சொல்லுவாங்க. என்ன ராட்டினம்? பஸ் இருக்கு, முதலை இருக்குது, கார் இருக்குது.
இதுல போற அதுல உங்களுக்கு டேஞ்சர். உள்ளுக்கு இருந்து பார்க்கலாம்.
இருந்து பார்க்கலாம்.
Bye bye, see you, see you.
Bye.
எங்களை விட்டு தனியா இருக்கிறார் தானே பாருங்க. ஸ்டாப் பண்ண போயிடும். இது சுத்துறதுக்கு 250 pounds. 250 pounds ஆம் பாருங்க. நிறைய ரவுண்ட் சுத்தினமே நானா.
பாருங்க.
ம் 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 எல்லாம் நிறைய பேர் விளையாடுறாங்க பாருங்க. என்ஜாய்மெண்டா இருந்தாக்கலாம். Thank you.
Enjoy enjoy பண்ணீங்களா?
I love you. Ice cream வேணுமா? இங்கே ஒரு ஆள் ஐஸ்கிரீம் வேனுக்கு போகிறோம் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு.
Look, look.
Ice cream என்ன ஐஸ்கிரீம் பிள்ளைக்கு வேணும்? தூக்கி தூக்கி காட்டுங்க பிள்ளை. பிள்ளை பிள்ளை தூக்குங்க பிள்ளை. என்ன என்ன எந்த ஐஸ்கிரீம் வேணும் காட்டுறதுக்கு?
Which one do you want?
எந்த ஐஸ்கிரீம் ஐயா பிள்ளைக்கு வேணும்?
எது வேணும்?
This one.
It's a plain one.
The plain one.
Plain single. Which one do you want? Do you want anything? Which one? Look, That's I got here.
Oreo. காட்டுறார் பாருங்க எந்த ஐஸ்கிரீம் வேணுமா திறக்கண்டு. எங்கட ஐஸ்கிரீம் குடிக்க பாருங்க.
சரி.
சந்தில மீசி எல்லாம் ஐஸ்கிரீம் குடிக்குதுங்க. மீச தாடி கிடி எல்லாம் ஐஸ்கிரீம் குடிக்குது. ஓகே, ஐஸ்கிரீம் என்ஜாய் பண்ணுவோம். பேபி நிக்குது, அவனோட போக மாட்டேங்குது. பின்ல போடுங்க ஃபர்ஸ்டா. அலியே கேப்ப போடுங்க தலையில. No no no, don't go, don't go. கேப்ப போடுங்க. ஓடுதாள். ஐஸ்கிரீம் தான். பூச்சியல் செந்தில் இதுகள் தேனியல் இருக்குது பயங்கரமா. ஆலியன் பி பி விழுந்துருவீங்க பாருங்க அதுக்குள்ள. போறங்க போறங்க, ஒரு ஒரு ஆள் அவை விரட்டு போறங்க. Alien, you have to wait Alien. ரெண்டு கரையிலையும் தண்ணி, கார்கியன்ட்ட ரெண்டு கரையிலையும் தண்ணி, நடுவுல ஒரு மரப்பாலம் உண்டு பாருங்க எப்படி போகுதுண்டு. நல்லா இருக்கு நான் பார்க்கவே. இந்த அழகை பார்க்க எப்படி இருக்கு, செமையா இருக்குல்ல. எப்படா வெயில் வரும், எப்படா இப்படி எல்லாம் வெளியில வருவோம்னு தான் இருந்துச்சு எங்களுக்கு.
Careful cap. Cap என்னடி அம்மாட்ட தாங்க நீங்க. அப்புறம் தண்ணிக்குள்ள போட்டுறாதீங்க கேப்பை. ஆ சி எந்த பெரிய ஆல்பம் தெரியா இறங்க போ ரெண்டு பேரும். ஆ தெரியுது, நிலம் தெரியுது, கல்லுகள் இங்க நிலம் வழுக்கம், பாசி, நிறைய பாசி. விண்டருக்கு என்ன செய்திருக்கும் இதெல்லாம்? ஃப்ரீஸ் ஆயிருக்குமா தண்ணி? இவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. இப்ப விண்டருக்கு என்ன செய்வேன்னு எனக்கு டவுட் வந்துட்டுது. ஓ
Yes, side. Keep water. Good boy.
Wow, Agalyan, enjoy.
Oh, this is my baby. I don't get it.
Alien, ஈ சொல்லுங்க அம்மாக்கு.
ஏ
ஈ ஆலியன்
என்ன
கல்லுண்ட காண. வீடியோ எடுக்கும் போது அது இப்படி தம்பி சிரிச்சான். சிரிக்கக்குள்ள பல்லொண்டு அப்படி இந்த போனுக்குள்ள நான் பார்த்தேன் தெரியுமா? ஹலோ ஆலியன், ஹலோ. இங்க பாருங்க அம்மா. அகலியன், அகலியன், இங்க அம்மா பாருங்க. அழுக்குட்டி
You want to go?
அம்மா பார்க்க நாங்க ஆகடியம் பார்க்குவோம். அதுக்குள்ள இதை பார்க்கலாம் தானண்டு.
நீ போனீங்கன்னா இது போயிடும் உனக்கு. இந்த இடம் போயிடும்.
ஆ ஆ நிறைய பிள்ளைகள் அப்படியே ஆடுதுகள்.
அங்க போனா இந்த இடம் போயிடும்.
அப்ப சரியில்லையே, நாங்களும் விட்டு கொடுக்கணும் தானே. அங்க என்ஜாய் பண்றாரு அவங்களுடைய அப்பாவோட ஊஞ்சல் ஆடுறார். எங்க போனாலும் ஒரு ஊஞ்சல் தான். அப்படியே சுத்தி பார்த்தாச்சு. அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் இருக்கிறேன். நல்லா இருக்கு இந்த வியூவே பார்க்க நல்லா இருக்கு, செமையா இருக்கு. அகலிடம் என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. நிறைய பிள்ளைகள் என்ஜாய் பண்ணதுகள்.
டாடி காய்ச்சிங்க. This one okay.
அதுதான் சின்ன பிள்ளைகள், அதான் பேபி ஒன்,
That's a baby. Come this one.
அதுதான் பேபி. இந்த அது இதால ஏறணும். அதுக்குள்ள ஏறலாமா?
I think I'm
அதுக்குள்ள ஏறலாம்.
That's a Baby, no problem. Fine. That's a big
இதுக்கும் அதே மாதிரி தான் பிடிக்கணும் கீழே.
It's okay.
இவன் கால் ஓகேயா இருக்கும்.
Yeah, that's fine. Let me அப்படியே you can move. You can like, look, look, Alien, Alien. This one, look, look. Ah, okay.
அதால போய் தான் பரப்புறார் போல.
Here, here.
அது அந்த அவங்க செய்யற மாதிரி தானுன்னு சொல்ற வீல் சுத்துறாரு. என்னது? ஓ, இது 1 2 3 இருக்கு அதுல. 1 2 3 வீல் பண்றது. 1 2 3 4 5 6. ஏய், இதை பீல் பண்ணுங்க, பீல் இப்படி சுத்துங்க. ஏ, ஓடக்கூடா ஓடக்கூடா ஓடக்கூடா. இந்த சத்தத்துக்கு பயந்தாலோடு. நடுவுல வச்சுட்டு ரெண்டு ஜூஸ் போட்டலும் தண்ணி போத்தலும் water bottle leave the centre. சென்டர்ல வைங்க, சென்டர்ல இப்படி இப்படி சென்டர்ல. அப்பதான் சுத்தம் ஓகேயா இருக்கும். ஒரு ட்ரெயின் அது போகுதாம், ஹில் ஸ்டேஷன் மரங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் போகுதாம். ஓ ஓ ஓ ஓ ஓ, செம்ம அழகா இருக்குண்ணே. மேகத்தை பாருங்க, கீழே வருகுது. இது அது அந்த இதுக்குள்ள இது ஒரு ட்ரெயின் அதுக்குள்ள போய்
Can right. Why?
பயம் பயம்.
Look. Good. Next step. Next step. Next step. Why? Why no?
கவனம்.
You can't, Abu.
நீங்க எப்படி ஏறுவீங்க இதுல? Careful.
You baby, Abu. Wait. <laughs> No.
தானும் ஏறணும் மாம் இதுல.
Okay, wait. Oh, that, how to do it? No, but no, I will explain. Hold this one here. Hold this one here. Climb, climb. No, climb. Good, good. Right, climb. Next one here.
<laughs>
Next one. Up. Yeah, pretty good. Good, good. Okay. Huh?
Come on.
Wow, Big one.
Big one.
It's nice.
It's a gun.
Goodbye. Just kill me.
Yeah. No. Give it up, brother. Gun.
Varan.
Good boy. You are good boy. Good idea. Okay. Enough. No, no, Ali, finish.
What is it?
What's that? It's an anchor. The Anna. Yeah, Anna. Anna hiding.
Lucky.
Anna is hiding. Anna hiding.
No, no.
Hey, hey.
Go up. Go up.
Go up, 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 both, both up.
No,
Alien, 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 careful.
Careful, huh?
Wee, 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 wee.
அகலியனுக்கு வீட்டை போகவே விருப்பம் இல்லை. தான் வர மாட்டாரா மூஞ்சிலெல்லாம் விளையாடி ஸ்லைடெல்லாம் விளையாடுறதால அழுதுட்டே போறாரு. நாங்களும் இப்போ வீட்டை போக போகிறோம். இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். நாங்கள் கௌஷி. Thank you all. Please மறக்காம எனக்கு சப்போர்ட் தாங்க. எல்லோரும் ஃபுல்லாக வீடியோ பாருங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌஷி. பாய் பாய்.